தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். வேங்கைவயல் கிராமத்தில் 200க்கும் மேற்பட்ட காவல்துறையினரை குவித்து வைத்து இன்னைக்கு பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்க விடாத அளவிற்கு இன்னைக்கு திமுக கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய காவல்துறை வந்து உள்ள போற மக்களை வந்து தடுத்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நேற்றைய தினம் வந்து சிபிசிஐடி காவல்துறை வந்து ஒரு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்றாங்க. எந்த மக்கள் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த மக்களையே குற்றவாளியாக சித்தரித்து அந்த சிபிசிஐடி விசாரணை வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருக்கு. இதனை கண்டித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக இன்னைக்கு வந்து உண்ணாநிலை அறப்போராட்டம் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருந்தோம் வேங்கைவயல் கிராமத்திலேயே. இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தோழர்களும் சரி, இதர பின்ன ஜனநாயகவாதிகளும் சரி, இன்னைக்கு அது உள்ள போனாலே எல்லாரையும் வந்து போலீஸ்கார் வந்து அப்புறப்படுத்துறாங்க. யாரையும் உள்ள நுழைய விடுறது கிடையாது. ஒரு 144 தான் இன்னைக்கு வந்து வேங்கைவயல் கிராமத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை இன்னைக்கு நாங்க சந்திப்பதற்கு கூட இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து எங்களை உள்ள விடுறது கிடையாது. சர்வாதிகாரத்தின் போக்காக இன்னைக்கு இந்த காவல்துறை வந்து செயல்பட்டு இருக்கு. ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாரு குற்றம் செஞ்சாக அந்த குற்றவாளியை கைது செய்யணும் யாரு நம்ம வழக்கு கொடுத்தோமோ வழக்கு கொடுத்த மக்களே இன்றைக்கு குற்றவாளிகளாக சித்தரித்து இந்த காவல்துறை அறிக்கைங்கிறது இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு உள்ள போக முடியல. இன்னைக்கு சில தோழர்கள் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா ஆங்காங்க வண்டியை நிப்பாட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த முள்ளுக்காடு இதுக்குள்ளெல்லாம் புகுந்து அந்த வேங்கைவயல் கிராமத்துக்குள்ள உள்ள போயிட்டாங்க. உள்ள போன தோழர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த தோழர்களையும் சரி, ஜனநாயகவாதிகளையும் சரி, என்ன பண்றாங்க, எப்படி நீங்க உள்ள வந்தீங்க, எங்களுக்கு தெரியாம நீங்க உள்ள வந்துட்டீங்க, நீங்க உள்ள இருக்கக்கூடாது, நீங்க உள்ள இருந்து வெளியில போங்கன்னு சொல்லக்கூடிய விரட்டுற அளவுக்கு நீங்க இந்த காவல்துறையோட போக்குங்கிறது வந்து நடந்துகிட்டு இருக்கு. நானும் இன்னைக்கு வேங்கைவயல் போறதுக்காக தான் புதுக்கோட்டை நோக்கி வந்தேன். இன்னைக்கு உள்ள நுழைய முடியாத ஒரு சூழல். பேரிகடெல்லாம் போட்டு ஒரு 200க்கு மேற்பட்ட காவல்துறையை குமிச்சு இன்னைக்கு வேங்கைவயல் கிராமத்துக்குள்ளேயே வந்து இன்னைக்கு உள்ள போக முடியாத அளவிற்கு இன்னைக்கு திமுக கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து இன்னைக்கு ஒரு சர்வாதிகாரத்தின் உச்சமாக இன்னைக்கு இங்கே நடந்துகிட்டு இருக்கு. எனவே இந்த காணொலியை பார்க்குற தோழர்கள் எல்லாருக்கும் பகிரவும். இதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை கூட இன்னைக்கு வந்து எங்களை பார்க்க விடுறது கிடையாது. பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க போகிறோம், உண்ணாநிலை அறப்போராட்டம் அறிவிச்சிருக்கோம், உள்ள நுழையிறதுக்கு கூட இன்னைக்கு வந்து தடையா இருக்கு. உள்ள என்ன சொல்றது, உள்ளபடியே ரொம்ப வேதனையா இருக்கு. என்ன சொல்றதுன்னே தெரியல அதுக்கு மேல.